Welcome to Amma's Kutty Kitchen. இன்றைக்கி வெண்டைக்காய் மசாலா பண்ண போகிறோம். இந்த மெத்தடில் பண்ணினீங்கன்னா வெண்டைக்காய் பிடிக்காதவங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் போட்டு ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிங்க. எண்ணெய் சூடானதும் கால் கிலோ வெண்டைக்காயை கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இதை லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கிக்கிங்க. அப்போ தான் பிசு பிசுப்பு தன்மையெல்லாம் போகும். இது அப்படியே லோ ஃப்ளேம்லேயே அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். அந்த கேப்பில் ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் ரெண்டு கிராம்பு, ரெண்டு சின்ன துண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், ஒரு ஸ்பூன் ஜீரகம், கட் பண்ணி வச்சுருக்கிற ரெண்டு பெரிய வெங்காயம், ரெண்டு கட் பண்ண தக்காளி. இதெல்லாம் போட்டதுக்கப்புறம் அரைப்படுறதுக்காக ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிங்க. இப்போ மூடி போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சாச்சு. வெண்டைக்காவும் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ அரைச்சி வச்சுருந்த விழுதை அதில் சேர்த்துக்கணும். மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி கழுவி ஊற்றிக்கங்க. லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ இது கூட அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் வெறுமிளகாய் தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், தேவையான அளவு உப்பு போட்டு கிண்டி விட்டுக்குங்க. அடுத்தது இன்னொரு அடுப்பில் ஒரு கடாய் போட்டு ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்குங்க. ஒரு பேலீஃப் போட்டுக்கிறேன். எங்கள் வீட்டில் பந்தன் செடி இருக்குது, அதில் ரெண்டு கிள்ளி போட்டிருக்கேன். இல்லைனாலும் பரவாயில்ல, வாசனைக்காக தான் போட்டிருக்கேன். அடுத்தது ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கிறேன். இதை பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வெண்டைக்காய் கூட சேர்த்துக்கிறேன். கடைசியாக ஒரு ஸ்பூன் கட்டி தயிர் போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க.
வெண்டைக்காய் மசாலா ஆல்மோஸ்ட்டு ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் கஸ்தூரி மேத்தி தூவி விட்டு உங்களுக்கு வேணும்னா ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றி ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான், சப்பாத்திக்கு அருமையான வெண்டைக்காய் மசாலா ரெடி ஆயிடுச்சு. இந்த மெத்தடில் நீங்கள் பண்ணினீங்கன்னா குழ குழப்பு தன்மையெல்லாம் இருக்காது. இந்த வெண்டைக்காய் மசாலாவை சப்பாத்தி கூட வச்சு சாப்பிட்டு பாருங்கள். கண்டிப்பாக திரும்ப திரும்ப செய்வீங்க. இந்த டிஷ்ஷை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அம்மாஸ் குட்டி கிச்சனுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.